Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் அதிர்ஷ்டம் பெருக என்ன செய்ய வேண்டும், வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாதமும் சிறப்பு மிகுந்த மாதமாக அமைய வேண்டும் என்று தான் நாம் ஆசைப்படுவோம். இருப்பினும் நம்முடைய கிரக சூழ்நிலைகளின் காரணமாகவும் அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பாலும் நாம் நினைத்தது போல நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படாமல் தடைப்பட்டு இருக்கலாம். அந்த வகையில் அக்டோபர் மாதத்தில் எந்தவித தடைகளும் இல்லாமல் நம்முடைய முயற்சிகள் வெற்றியாகவும் நம்மை தேடி அதிர்ஷ்டம் வருவதற்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளையும் வழிபாட்டு முறைகளையும் இப்போது பார்ப்போம். ஒவ்வொரு மாதத்திலுமே கிரகங்களின் அமைப்பு என்பது மாறுபடும். அதற்கு ஏற்றாற்போல ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அந்த மாதத்தில் ஒரு சில வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலமும் ஒரு சில தெய்வங்களை வழிபாடு செய்வதன் மூலமும் அந்த மாதம் அவர்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும். அதே போல அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றிகளும் உண்டாகவும். மிகவும் கடினமாக செய்து முடிக்க வேண்டிய வேலையை கூட எளிதில் செய்து முடித்து விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு வழிமுறைகளையும் வழிபாட்டு முறையை தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்காரர்கள் அக்டோபர் மாதத்தில் வெள்ளை நிற ஆடை அணிந்து கொண்டு முக்கியமான விஷயங்களில் கலந்து கொள்வதன் மூலம் அவர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். மேலும் தயிர் சாதத்தை பிறருக்கு தானமாக தருவது மற்றும் திங்கட்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு பாலபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. அடுத்ததாக ரிஷப ராசிக்காரர்கள் அக்டோபர் மாதத்தில் சூரிய வழிபாட்டையும் சிவ வழிபாட்டையும் அனுதினமும் செய்ய வேண்டும். வெல்லத்தை தண்ணீரில் கரைத்து சூரிய வழிபாடு செய்யும் போது மூன்று முறை அக்கியம் விடுவது அவர்களின் வாழ்க்கையை சிறப்பு மிகுந்த வாழ்க்கையாக மாற்றும். இவர்கள் முக்கியமான காரியங்களுக்கு செல்லும் போது ஆரஞ்சு நிறத்தில் ஆடை அணிந்து கொண்டு செல்வது நல்லது. மூத்தோர்களுக்கு தங்களால் இயன்ற உதவிகளை செய்வதன் மூலம் தடைகள் விலகும். மிதுன ராசிக்காரர்களும் மீன ராசிக்காரர்களும் அக்டோபர் மாதம் சிறப்பு மிகுந்த மாதமாக மாறுவதற்கு புதன்கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு சென்று ஐந்து நெய் தீபங்களை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல அவர்களுக்கு உகந்த நிறமாக பச்சை நிறம் இருப்பதால் முக்கியமான காரியங்களுக்கு செல்லும் போது பச்சை நிற ஆடையை அணிந்து கொள்வது நல்லது. கடகம் மற்றும் கும்பராசிக்காரர்கள் அக்டோபர் மாதம் சிறப்பான மாதமாக அமைவதற்கு வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை அன்றாடம் தங்களுடைய பயன்பாட்டில் பயன்படுத்தலாம். அதாவது வெள்ளி பொருட்களை கூட நீங்கள் பயன்படுத்தி வருவதன் மூலம் அதிர்ஷ்டம் பெருகும். மேலும் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகள் அணிவது சிறப்பை தரும். சிம்ம ராசிக்காரர்களும் மகர ராசிக்காரர்களும் அக்டோபர் மாதம் சிறப்பான மாதமாக அமைவதற்கு யோக நரசிம்மரை அனுதினமும் வழிபாடு செய்ய வேண்டும். அவர்களுக்கு உகந்த நிறமாக சிவப்பு நிறம் திகழ்வதால் முக்கியமான காரியங்களுக்கு செல்லும் போது சிவப்பு நிற ஆடை அணிந்து கொள்ள வேண்டும். பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது செக்யூரிட்டிகளுக்கு தங்களால் இயன்ற உதவிகளை செய்வதன் மூலம் தடைகள் விலகும்.
கன்னி ராசிக்காரர்களும் தனுசு ராசிக்காரர்களும் அக்டோபர் மாதம் சிறப்பான மாதமாக அமைவதற்கு வியாழக்கிழமை தோறும் சிவாலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து சிவ வழிபாட்டை செய்ய வேண்டும். மேலும் தங்களால் என்ற சமயத்தில் பசுமாட்டிற்கு மஞ்சள் வாழைப்பழத்தை தானமாக தருவது ரொம்ப சிறப்பு. இவர்களுக்கு உகந்த நிறமாக மஞ்சள் நிறம் இருப்பதனால் முக்கியமான காரியங்களுக்கு செல்லும் போது மஞ்சள் நிற ஆடையை அணிந்து கொள்ள வேண்டும். தங்களுடைய குருமார்களுக்கு தங்களால் என்ற அளவு உதவிகளையும் மரியாதையும் செய்வதன் மூலம் அதிர்ஷ்டம் பெருகும். துலாம் ராசிக்காரர்களும் விருச்சிக ராசிக்காரர்களும் அக்டோபர் மாதம் சிறப்பான மாதமாக அமைவதற்கு சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானையும் பைரவரையும் வழிபாடு செய்ய வேண்டும். இவர்களுக்கு உகந்த நிறமாக வெளிர் நீலம் இருக்கிறது. இதனால் முக்கியமான நிகழ்வுகளுக்கு செல்லும் போது வெளிர் நிலத்தில் ஆடை அணிந்து கொள்வது நல்ல பலனை தரும். மேலும் இவர்கள் சுத்திகரிப்பு பணியில் ஈடுபடுபவர்களுக்கு தங்களால் இயன்ற உதவிகளை செய்வதன் மூலம் அவர்களை தேடி அதிர்ஷ்டம் உண்டாகும். அக்டோபர் மாதத்தில் தங்களுடைய முயற்சிகள் வெற்றியடைய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த வழிபாட்டையும் பரிகாரத்தையும் செய்து அதிர்ஷ்டத்தை பெறலாம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.